வெளிநாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட நாட்டில் என்ன மாதிரியான வேலை வாய்ப்புகள்லாம் இருக்குன்றதை வந்து ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வமான இணையதளத்தில் வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இருக்குது அப்படின்றத வந்து டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நமக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா தொடர்ந்து வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்கு முயற்சி செய்யக்கூடிய நபர்கள், சில இந்த மாதிரி தகவல் சொல்லக்கூடிய இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு இது ரொம்ப தெளிவாகவே புரிஞ்சிருக்கும். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதான் நான் மீண்டும் அதான் சொல்கிறேன். அதாவது தொடர்ந்து வேலையை இப்போ பெறணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள், இந்த மாதிரி யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள், இது சம்மந்தமான தகவலை சேகரிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்தையுமே தெரிஞ்சிருக்கும். ரீசெண்ட் டேஸில் ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா செக்டார் வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கேட்டகரியில் என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, அதுக்கு எவ்வளோ வாய்ப்புகள் தேவை அப்படின்ற எண்ணிக்கையை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணியிருந்திருப்பீங்க. அதாவது இப்போ வந்து ஐடியில் எனக்கு வந்து இவ்வளோ நம்பர்ஸ் எனக்கு வந்து வேணும், ஹெல்த் கேரில் இவ்வளோ வேணும், டூரிஸ்ட் அண்ட் ஹாஸ்பிட்டாலிட்டியில் இவ்வளோ வேணும், சீசனல் ஒர்க்கில் வேணும், ஸ்கில்டில் வேணும், இன்ஜினியரிங்கில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கேட்டகரியில் எவ்வளோ எண்ணிக்கைகளை வேணும், நம்பர்ஸ் எவ்வளோ எனக்கு தேவைப்படுதுன்றதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அதையும் தாண்டி ஒரு ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டிஸ் மாதிரி இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த துறையில் இருக்கக்கூடிய ஒரு அம்பாசிடர் அப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இல்லை அந்த துறையில் இருக்கக்கூடிய ஹெட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் நாட்டில் இந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத சொன்னாங்க. அதையும் தாண்டி அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில இன்டர்வியூலாம் சொல்கிறாங்க, ஆமாம் எங்களுக்கு வந்து தேவைப்படுறாங்க, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஸ்கில்டு பர்சன்ஸ்லாம் வந்து எங்கள் நாட்டுக்கு வாங்க, உங்களுக்கு தேவையான வாய்ப்புலாம் நாங்கள் உருவாக்கி கொடுக்குறோம் அப்படின்றதெல்லாம் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. ஏன் இந்த அளவுக்கு சொல்லிகிட்டே இருக்காங்க அப்படின்னா, இது வந்து எப்பவுமே அப்படிதாங்க. ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை வாய்ப்பு எல்லாம் கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரி போயிட்டே இருக்கும். சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராஃப் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும், அதிகமாக நபர்கள் தேவை அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு தான் இப்போ உருவாகி இருக்கு. அந்த வாய்ப்பு பற்றி இன்னைக்கு இந்த சேனலை நம்ம வந்து பேச போகிறோம். அதாவது ஒரு டேட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, எங்க நாட்டுக்கு சீசனல் விசாக்கு இவ்வளவு வேணும். மெயினா பாத்துங்க, ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கிறது seasonal visa, அதுவும் நான் you citizens இருக்கக்கூடியவங்க வாங்க, இவ்வளவு எண்ணிக்கைகள் வேணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு டேட்டை கொடுத்துருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா seasonal visa இல்லாம மற்ற கேட்டகரியில் இருக்கக்கூடிய அப்ளை பண்றதுக்கான ஒரு டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் செக்டாரா பிரிச்சிருக்காங்க. என்னென்ன செக்டர்ல வந்து நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்றதுக்கான அந்த ஒரு செக்டார். எக்ஸாம்பிள் இன்ஜினியரிங் நீங்க வந்து இருக்கீங்க அப்படின்னா நீங்க எந்த டைம்ல நீங்க வந்து அப்ளை பண்ணணும், ஐடியில் இருக்கீங்கன்னா நீங்க எந்த டைம்ல அப்ளை பண்ணணும், அதுக்கு ஒரு டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹெல்த் கேர், மெடிசன்ஸ், டாக்டர்ஸ்லாம் வந்து இருக்கீங்க, நர்ஸ்லாம் இருக்கீங்க அப்படின்னா நீங்க எந்த டேட்ல அப்ளை பண்ணணும் அப்படின்னு அதுக்கு ஒரு டேட்டு கொடுத்துருக்காங்க. மொத்தமா அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு நாங்க என்ன பண்ண போறோம், எங்களுக்கு எவ்வளவு நம்பர்ஸ் வந்து எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றதையும் ஒரு ஃபிகரை வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஃபிகரை வந்து பாத்தீங்கன்னா அந்த த்ரீ இயர்ஸ்க்கும் ஒரு நெக்ஸ்ட் இயர், அதுக்கப்புறம் வந்து two thousand twenty six, twenty seven, twenty eight இந்த த்ரீ இயர்ஸ்க்கு வந்து எவ்வளவு நம்பர்ஸ் நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு கிறிஸ்டல் கிளியரான ஒரு விஷயத்த வந்து இவங்க வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த நாட்டில் வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று seasonal visa, non seasonal visa, skilled visa, professional visa அப்படின்னு சொல்லிட்டு கேட்டகரி ஸ்பிளிட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு வருடத்துல எவ்வளவு நாங்கள் எடுக்க போறோம், எந்த டேட்ல இப்போ நெக்ஸ்ட் இயர்க்கான டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ஜனவரிலேயே ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எந்த டேட்ல எந்தெந்த கேட்டகரியில் நீங்க இருக்கீங்க அப்ளை பண்ணணுன்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இதை டீட்டெயில் தான் இந்த வீடியோல நான் வந்து சொல்றேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்க. அது யூரோப்பியன் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய இத்தாலியில ஃபிளூசி அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்கு, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா தொடர்ந்து நம்ம சேனல்லே வந்து இரண்டு முறை நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கோம். அதே ஸ்கீம் தான் இப்போ வந்து மறுபடியும் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கீம்ல ரொம்ப கிளியரா வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது முன்னாடி வந்து ரேண்டமா இவ்வளவு நம்பர்ஸ் வேணும்னு சொன்னாங்க. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்டல் கிளியரா வந்து உங்களுக்கு வந்து நம்பர்ஸ் சொன்னது மட்டும் இல்லாம எந்தெந்த டேட்ல எந்தெந்த செக்டாரை வந்து நீங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. அதாவது பொதுவா வந்து இத்தாலியில இருக்கக்கூடிய பிரச்சனை தாங்க. அதாவது பாப்புலேஷன்ஸ் வந்து ரொம்ப கம்மியும். ரெண்டாவது இப்போ யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா டெவலப் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேஜ்ல இருக்கக்கூடியதுனால அவங்க வந்து இதுக்கான முன்னேற்பாடுகளாக தான் இந்த மாதிரியான கேட்டகரியை வந்து ஸ்பிளிட் பண்ணி இந்தந்த டேட்ல இந்தந்த கேட்டகரிக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம், இதில் அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டைம் நீங்க வந்து கிறிஸ்டல் கிளியரா ப்ராசஸை இந்த வீடியோ பார்த்து அடுத்த செகண்டே நீங்க இத்தாலிக்கு போகணும், இல்லை ஒரு யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல போகணும், உங்களுக்கான வாய்ப்பு வெளிநாட்டில் கிடைக்கும்னு நினைச்சீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிக்கான வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. டிலே பண்ணாதீங்க, அது ரொம்ப முக்கியம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மூணு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி எட்டுக்கு நாலு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பேர் வந்து இந்த வேகன்சி வந்து இருக்கு அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. இவ்வளவு நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணு வருஷத்தை வந்து ஈக்குவலா பிரிச்சிருக்காங்க. எப்படின்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது பேர் வந்து ஃபர்ஸ்ட், அதாவது இருபத்தி ஆறுல அதே ஃபிகர் தான் இருபத்தி ஏழு, அதே ஃபிகர் தான் இருபத்தி எட்டு, இப்படி வந்து ஸ்பிளிட் பண்ணியிருக்காங்க இந்த நாலரை லட்சம் வேகன்சியை வந்து. ஸோ இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வர ஜனவரி பன்னெண்டாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா seasonal visa, அதாவது அக்ரிகல்ச்சருக்கு வரீங்க, பழம் பறிக்கிறது, பேக் பண்றது, அந்த அதே மாதிரி வந்து ஆடு மாடு வளர்ப்பு துறையில இருக்க அனுபவம் இருக்கக்கூடிய நபர்கள், இந்த மாதிரி கேட்டகரிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி பன்னெண்டாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த டேட்ல வந்து அப்ளை பண்றதுக்கான ப்ராசஸ்க்கு வந்து நீங்க வந்து போயிடணும். அதாவது விருப்பம் இருக்கவங்க, நீங்க அந்த வேலைக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் தேதி, அதாவது பிப்ரவரி மாசம் ஒன்பதாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா அடுத்த கேட்டகரி அதே வந்து seasonal visa தான், அதுவும் seasonal visa தான், டூரிசம் அண்ட் ஹாஸ்பிட்டாலிட்டி அண்ட் அப்படின்ற ஒரு கேட்டகரி ஸ்பிளிட் பண்ணி அதுக்கு நீங்க அப்ளை பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி அதை தனியாக கொண்டு வராங்க. ஃபர்ஸ்ட் சீசனல் விசான்றது அக்ரிகல்ச்சர், அனிமல்ஸுக்கு உண்டான அக்ரிகல்ச்சர் விவசாயம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா விலங்குகளை பராமரிக்கக்கூடிய துறைகளுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து ஃபர்ஸ்ட் ஜனவரி மாசம் பன்னெண்டாம் தேதி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது பிப்ரவரி ஒன்பதுன்றது வந்து டூரிசம் ஹாஸ்பிட்டாலிட்டிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி பதினாறு வந்து பாத்தீங்கன்னா நான் சீசனல் ஒர்க்கர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்றத வந்து அடுத்த ஒரு டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த டேட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா லைக் நீங்க வந்து ஐடியில் இருக்கலாம், ஸ்கில்டில் இருக்கலாம். இந்த மாதிரி கேட்டகரியை வந்து ஸ்பிளிட் பண்ணுறதா வந்து நான் seasonal visa அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஹெல்பர்ஸ்லாம் இருப்பீங்கல்ல, அந்த மாதிரியான வேலை, வீட்டில் போய் வேலை செய்யக்கூடிய வேலைக்கு வரக்கூடிய நபர்கள், ஸோ அந்த மாதிரி நபர்கள், அப்புறம் கேர் ஒர்க்கர்ஸ், இந்த மெடிசன் ஃபீல்டில் இருக்கவங்கலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி பதினெட்டாம் தேதி வந்து அப்ளை பண்ணுங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நல்லா புரிஞ்சுக்குங்க, டேட் வைஸ் வந்து கொடுத்துட்டாங்க. அதாவது டோட்டல் நம்பர்ஸ் எவ்வளோ எனக்கு வேணும், அந்த நம்பர்ஸ் வந்து எப்படி நாங்கள் ஸ்பிளிட் பண்ணி நெக்ஸ்ட் த்ரீ இயர்ஸ்க்கு எடுக்க போகிறோம், அதில் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்கு எந்தெந்த டேட்டில் எடுக்க போகிறோன்றது ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக எல்லாமே கொடுத்துட்டாங்க. இதுக்கு மேலாம் கொடுக்கவே முடியாது. இந்த அளவுக்கு வந்து தகவலை வந்து அவங்க ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்கன்னா ஸோ எந்த அளவுக்கு தேவைகள் இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து புரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, பயன்படுத்திக்கிங்க. இதில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு உதவி தேவைப்படுது, இல்லை டாக்குமெண்ட் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான ஹெல்ப் தேவைப்படுது அப்படின்னா தயங்காமல் எங்கள் டீமை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கான ப்ராசஸ் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு வந்து பண்ணி தரேன் நான். ஸோ நான் சொல்லக்கூடிய வாய்ப்புகள், நான் சொல்லக்கூடிய தகவல் எல்லாமே நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் அப்படின்னா அந்தந்த வெப்சைட்டில், கவர்மெண்டோட வெப்சைட்டில் இதெல்லாம் இருக்கா அப்படின்றத போய் பார்த்துக்குங்க, சரிங்களா? நான் வந்து திரும்ப சொல்கிறேன், கவர்மெண்ட் வெப்சைட்டில் போயிட்டு அதில் இருக்கக்கூடிய தகவலை எடுத்து அதில் இருக்கக்கூடிய பல தகவலை எது இம்பார்ட்டன்ட் அதை மட்டும் சொன்னால் போதும்னு நினைக்கணும், அதை மட்டும் நான் எடுத்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நீங்கள் இன்னும் டீட்டெயிலாக இன்னும் சில தகவல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போய் பார்த்துக்குங்க. அதே மாதிரி நல்ல சேலரி உங்களுக்கு வந்து கிடைக்குது, விசாவோட டியூரேஷன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, பிஆர் கிடைக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. இவ்வளோ விஷயங்கள் வந்து ஒரே இடத்துல எல்லாமே கிறிஸ்டல் கிளியராக கொடுத்துட்றாங்க. இதுக்கு மேலே ஒரு தகவலை வந்து தெளிவாக ஒரு கவர்மெண்ட் கொடுக்கவும் முடியாது, வாய்ப்பும் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ மேலும் தகவலுக்கு எங்கள் டீமை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒன்று வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு லைன் கிடைக்கலன்னு நினச்சிங்கன்னா இமெயில் ஐடியில் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ், அதாவது வெறும் வாட்ஸ்அப் நம்பர் மட்டும் உங்கள் பேரும் போட்டிங்கன்னா போதும், நாங்களே உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வரக்கூடிய நாட்களில் இதே மாதிரி வேலை சம்பந்தமான தகவல் நான் வந்து உங்களை சந்திக்கிற இந்த நிகழ்ச்சி வந்து விடைபெறுவது நான் உங்கள் நம்ம சை தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம், பாய்.